கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானமாக நாம் ஒரு முக்கியமான ஒரு வேத வசனத்தை நாம் பார்க்கிறோம். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இந்த வார்த்தையை நீங்க எங்கேயோ கேள்விப்பட்டது போல இருக்கும். இந்த வசனத்தை யோசுவா என்கிற ஒரு கர்த்தருடைய மனிதன் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. யோசுவா 3ஆம் அதிகாரத்துல இந்த வசனம் எழுதியிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோசுவா 3:5 வார்த்தையில நாம் வாசிக்கிறோம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். பாருங்க, பர்டிகுலரா ஒரு டேட்டை சொல்லி சொல்றாரு. நாளைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை சொல்லுகிற யோசுவா அந்த ஜனங்கள் ஒரு முக்கியமான அடுத்த கட்டத்திற்கு அவங்க செல்லணும். அந்த எரிகோ பட்டணத்தை தாண்டி தான் அவங்க அந்த கானான் தேசத்துக்குள்ள என்ட்ரி ஆகணும். அதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய தடை இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு யோர்தான் நதி. அந்த யோர்தான் நதியை இந்த ஜனங்கள் கடந்து போக வேண்டும். அப்ப அந்த யோர்தான் நதியை கடக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த சுத்தி வரணும்னா அது ஒரு பெரிய ஒரு பாதை. ஸோ அவங்க அந்த யோர்தான் நதியை ஈஸியா அதை கடந்துட்டாங்கன்னா அந்த எரிகோ பட்டணத்தை அவங்க போய் சேர்ந்துடலாம். அதற்கு பிறகு கானானுக்குள்ள அவங்க போயிடலாம். அப்ப அந்த இடத்துலதான் யோசுவா சொல்றாரு, நாளைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் நான் சொல்றேன், நாளைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைய தினத்துல நீங்க அற்புதங்களை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா தன்னுடைய ஜனங்களை பார்த்து சொன்னது போல நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அற்புதங்களே நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பார்க்கணுங்க. என்னுடைய வாழ்க்கையில, அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கை, நான் 14 வருடம் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். இந்த 14 வருட கிறிஸ்தவ வாழ்க்கையில அற்புதம்னா எனக்கு என்னன்னு தெரியாது. நான் படிச்சிருக்கிறேன், ஆனா அது ரொம்ப ஆழமா நான் சிந்தித்ததில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய முடியுமான்னு சொன்னா நிச்சயமா அவரால் செய்ய முடியும். நாம் அதை விரும்பும் பொழுது அவர் அற்புதங்களை நமக்கு செய்யக்கூடியவராக இருக்கிறார். அற்புதம்னா என்ன அப்படின்னா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். பாருங்க, இந்த யோர்தான் நதியை அவங்க கடக்கிறதுக்கு யோசுவா சொன்னது போலவே, நாளைக்கு காலையில நம்ம எல்லாரும் போறோம், நீங்க எல்லாம் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொன்ன உடனே இந்த ஆசாரியர்கள் அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு அந்த யோர்தான் நதியில காலை வச்ச உடனே அந்த யோர்தான் நதி, வேதம் நல்லா தெளிவா சொல்லியிருக்குதுங்க, அது குவியல போல நின்றுச்சான். அந்த தண்ணீரெல்லாம் அப்படியே டிராவல் பண்ணாம மூவ் ஆகாம ஒரே இடத்துல பிரேக் பண்ணி ஒரு மதிலை போல நின்று ஒரு குவியல போல நின்றுட்டே இருந்துச்சான். அப்ப இதுதான் அங்க நடக்கக்கூடிய ஒரு அடையாளம். அந்த அற்புதத்தை நாம் பார்க்க முடியும். பாருங்க, அது எப்படி சாத்தியம் ஆகும்னு சொன்னா கர்த்தரால முடியும். இன்னைக்கு நிறைய பேர் நீங்க நினைக்கிறீங்க, என் வாழ்க்கையில இயேசு அற்புதம் செஞ்சா மட்டும்தான் இதுல இருந்து நான் மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னா கட்டாயம் நீங்க அற்புதங்களை எதிர்பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதங்களை இயேசுவால செய்ய முடியும். முதல்ல அற்புதம் யாருக்கு தேவை அப்படின்னா, சாதாரணமா இருக்கிற ஒரு மனிதர்களால அற்புதம்னா நம்ப மாட்டாங்க, விசுவாசிக்க மாட்டாங்க. அம்மா என்ன பெரிய அற்புதம், அதெல்லாம் அந்த நாட்கள்ல நடக்காது, இந்த காலகட்டங்களெல்லாம் இருக்காது அப்படிம்பாங்க. ஆனால் இன்றைக்கு இயேசு மட்டும்தான் என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் செஞ்சா மட்டும்தான் நான் பிழைக்க முடியும், நான் வாழ முடியும்னு சொல்லி நினைக்கிற உங்க வாழ்க்கையில நீங்க நம்பி பாருங்களேன், உங்க வாழ்க்கையில அற்புதங்களை இயேசுவால செய்ய முடியும். என் வாழ்க்கையில கர்த்தர் நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்கிறாருங்க. அது ஒரு புத்தகமாகவே எழுதலாம். ஆண்டவர் அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். இன்றைக்கு சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நாளைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். அந்த அற்புதங்களை நீங்கள் எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள நீங்க வாழ்றீங்கன்னு சொன்னா அற்புதங்களை எதிர்பார்த்து நீங்கள் காத்துருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அதை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்க அதை விசுவாசிங்க, அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு இதற்கு தடையா இருப்பது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யோர்தான் நதி போன்ற ஒரு தடை. அந்த யோர்தான் நதியை எப்படி கடக்க முடியும், அதை எப்படி நம்ம வந்து, ஏன்னா அதுக்கு வசனத்துல நம்ம பார்த்தோன்னு சொன்னா, ஒரு நாளும் இந்த பாதைகளை நீங்கள் கடந்து போனதில்லை, ஆகையினால நீங்க இந்த நாட்களிலே அவருடைய அற்புதங்களை நீங்க பார்க்க போறீங்க, அடையாளங்களை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி யோசுவா சொல்றாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையில யோசுவா சொல்வாரு, ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை உங்கள் நடுவிலே இருக்கிறார். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அப்போ நம்ம நடுவில் ஆண்டவர் இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு தைரியம் பாருங்களேன். நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை நம்ம பார்க்கணுங்க. ஒரே ஒரு அற்புதத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு முறை நான் என்னுடைய வாகனத்துல டூ வீலர்ல நான் ஊழியர் கூடுகைக்கு போகும்பொழுது, நான் அதிக இது என் வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. பயங்கரமான தூக்கம். நான் வண்டியில போயிட்டு இருக்கும்போது பயங்கர தூக்கம். ஏன்னா இரவு நேரங்களில் நான் செபிக்கிறதுனால அதிகாலை செபங்களை அதிகமாக நான் செபிப்பது வழக்கம். ஸோ அப்படிப்பட்ட நேரங்களில் பகலில் சரியான ரெஸ்ட் இல்லைங்கிறதுனால நான் ட்ராவலில் போயிட்டு இருந்தப்போ நான் ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி நான் என்ன பண்ணலாம்னு நினச்சேன். சரி ஓகே, நம்ம வண்டியிலேயே கொஞ்ச நேரம் படுத்து உறங்கிட்டு போகலாம், ஒரு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ என்னால் அந்த கூட்டத்துக்கு நான் சீக்கிரமாக போயாக வேண்டும். ஏன்னா நான் போய் தான் அந்த கூட்டத்தை லீட் பண்ணணும். அதனால் கட்டாயம் போயே ஆக வேணுங்கிற நெருக்கத்தில் இருக்கும்பொழுது அந்த ஒரு வாய்ப்புக்கும் எனக்கு இடமில்லை, நான் ரெஸ்ட் எடுப்பதற்கு இடமில்லை. அப்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னுடைய வாகனத்தில் நான் போயிட்டு இருக்கும்போது திடீரென்று ஒரு தேவ தூதன் என்னுடைய வாகனத்தில் அமருகிறதை நான் பார்த்தேன். அது நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, ஸோ இதெல்லாம் இன்றைக்கு நடக்குமா அப்படின்னா கட்டாயம் நடக்குதுங்க. இது விசுவாசிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில தேவன் அந்த காரியங்களை அவர் செய்கிறார். அப்போ அந்த ஒரு வெண் ஆடையை தரித்தவராய் அந்த தேவதூதன் என்னுடைய பின்னாடி சீட்டில் உட்காரும்பொழுது எனக்கு அந்த ஒரு செகண்ட் என்னுடைய தூக்கம் எங்கே தான் போணுச்சுன்னே தெரியல, அப்படியே எனக்கு பறந்து போயிருச்சு. அந்த குறிப்பிட்ட தூரத்தை நான் அடையிற வரையிலும் எனக்கு அதற்கு பிறகு தூக்கமே வரல. அதுலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் நான் போகணும், அது வரைக்கும் எனக்கு அந்த தூக்கமே இல்லை. இப்போ எனக்கு என்ன நடக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து என்னுடைய பைக்கில் உட்காந்துக்கிட்டு ஊழியம் செஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அனுபவத்தை நான் அந்த குறிப்பிட்ட தூரத்திலே நாங்கள் பகிர்ந்து கொண்டது போன போல என்னுடைய இருதயத்திலே நாங்கள் பகிர்ந்து கொண்டு சென்றோம். வார்த்தைகளை தேவனுடைய வல்லமையில் இப்படிதான் இருந்திருக்குமோ, எம்மா ஒரு சீசர்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் எப்படி நடந்தார், எப்படி போனார், எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தார்னு பேசிட்டு இருக்கும்போது அவங்களுடைய உள்ளம் பரவசம் அடைஞ்சதை அந்த இடத்துல வேதத்துல நாம் பார்க்கிறோம். அது போல ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. இன்னும் நிறைய இருக்கு, நீங்க நம்ப மாட்டீங்க. நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அதை அனுபவித்தவருடைய வாழ்க்கையில கட்டாயம் அதை மறுக்க முடியாத ஒன்று. என்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதங்களை செய்திருக்கார், அதை மறுக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. நாளைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். விசுவாசித்து பாருங்களேன். அற்புதம் தான் உங்களுக்கு ஒரே வழின்னு சொன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில செய்வாருங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த சேனல் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குமானால் நீங்கள் தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் தினந்தோறும் ஒரு வீடியோவை அனுப்புவதற்காக முயற்சிக்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.